ஹாய் எல்லாருக்கும் welcome to our channel D D moments vlog. இன்றைக்கி நம்ம கோயில் புளியோதரை தான் பார்க்க போகிறோம். கோயிலில் ச சாப்பிட்ற அதே சுவையில் நம்ம வீட்டில் ரொம்ப சுலபமாக செய்யலாம். அதுக்கு ஒரு இரும்பு கடாய் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் ரொம்பவும் சேர்க்கக்கூடாது, கசப்புத்தன்மை கொடுத்துரும். அதனால் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து வரமிளகாய் சேர்த்துக்கிறேன் காரத்துக்கு. இது மட்டுமே நம்ம சேர்த்தா போதும். இதை நல்லா ஒரு ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம நைஸான ஒரு பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கணும். கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். இதுலேருந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் அண்ட் அரோமா வரும். அந்த நேரத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மிக்சர் ஜாரில் போட்டு நல்ல ஒரு நைஸான பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் அதே கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். புளியோதரைக்கு நல்லெண்ணெய் தான் ரொம்ப முக்கியம். அதனால நல்லெண்ணெயில் தான் செய்யணும் கண்டிப்பாக. நல்லெண்ணெய் விட்டுட்டு அதில் கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், நமக்கு தேவையான அளவுக்கு நிலக்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதுலேயே ட்ரை ரோஸ்ட்டாக விடணும். இது கூடவே நான் கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன். பெருங்காயம் கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாம், இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து புளியோதரை நல்லா மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். பெருங்காயம் இந்த எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூடவே ஒரு ரெண்டு வரமிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா புளியோதரையில் இருக்கிற வரமிளகா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதுக்காக கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் இது மாதிரி கட்டி பெருங்காயமாகவே சேர்த்துக்கோங்க, தூள் பெருங்காயம் வேண்டாம். இதுதான் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நல்லா பொரிய விடுறேன். எல்லாமே நல்லா பொரிஞ்சு கோல்டன் கலரில் வந்திருக்கு. இது போல் வரணும். இதுக்கப்புறம் ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி நான் சேர்த்துக்கிறேன். புளியோதரைக்கு கண்டிப்பாக நம்ம வந்து கருப்பு புளியாக பார்த்து சேர்த்துக்கணும். பழைய புளியாக இருந்தால் தான் புளியோதரை ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். புது புளியாக இருந்துச்சுன்னா அந்தளவு டேஸ்ட் இருக்காது. இது கூடவே இந்த புளி பேஸ்ட்டுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க இது போல். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விடலாம்.
இது போல் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த புளியோதரை இதே போல் செய்து பாருங்கள், கோயிலில் சாப்பிடக்கூடிய அதே சுவையில் கிடைக்கும். இப்போ நல்லா இந்த புளி பேஸ்ட்டு கொதித்து வருது. இது போல் இதோட பச்சை வாடையெல்லாம் போக நல்லா கொதித்து வரணும். இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பவுடரை சேர்த்துக்கலாம். பவுடர் சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் கை விடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பவுடர் சேர்த்ததுமே இந்த புளி பேஸ்ட்டு நல்லா திக்காகி கெட்டியாகி வரும். நம்ம நல்லெண்ணெயில் செய்கிறதுனால ரொம்பவே மணமாகவும் இருக்கும். இது போல் நல்லா கலந்து இந்த பவுடரோட பச்சை வாடையும் புளி பேஸ்ட்டோட பச்சை வாடையும் போகிற வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் மேலே இது மேலேயே இன்னும் கொஞ்சம் நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நான் ஒரு சின்ன ஸ்பூனால் மூணு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஸ்பூனால் ஒரு நாட்டு சர்க்கரை சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இந்த நேரத்தில் நம்ம உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவைன்னா சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம சாதத்துலேயும் கிளறும் போது போ போடுவோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கணும். இப்போ நம்மளோட புளி பேஸ்ட்டு ரொம்ப டேஸ்டியாக ரெடி ஆகிருக்கு. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சாதத்தில் இந்த புளி பேஸ்ட்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா நம்ம கோயில் புளியோதரை ரெடி ஆயிரும். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது போல் செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செ செஞ்சு கேட்பாங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும். சாதம் கிளறும் போதும் நம்ம நல்லெண்ணெயை விட்டு கிளறிக்கணும். இது போல் அப்பளம் வச்சு இந்த புளியோதரை சாப்பிடும் போது ரொம்பவே அருமையாக இருந்தது. நீங்களும் இது போல் செய்து பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for watching. Keep support our channel. Subscribe our channel.